ஒரு சமயம் நிலை கண்ணாடியில தன் உருவத்தை பார்த்தார் தசரதர். அவர் காதோரம் ஒரு முடி நரைச்சிருந்தது. அது அவருக்கு வயோதிகத்தை அறிவிச்சுது. இந்த உலகத்துல வாழ தேவையானது எல்லாத்தையும் தேடிட்ட, மறு உலகத்துக்கு தேவையானது எல்லாம் நீ இனிமேல் தான் தேடிக்கணும். உன் மகனை நாளைக்கே அரசனாக்கிட்டு நீ காட்டுக்கு போ, தவம் செய், ஞானத்தை தேடுன்னு அவர் அமைச்சர்கள் சொல்லாத ஒரு அறிவுரைய அந்த நரை முடி சொல்லுச்சு. உடனே தசரதர் அமைச்சரவையை கூட்டினார். வசிஷ்டரையும் சான்றோர்களையும் வர சொன்னார். இதுவரை ஏன் ஆட்சிக்கு துணையா இருந்தீங்க, இனி என்னோட தவ வாழ்க்கைக்கு தடையா இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என் மகன் ராமன் ஆட்சி செய்ய நீங்க அவனுக்கு துணையா இருந்து அவனை வழி நடத்தணும். ராமனுக்கு ஆட்சி செய்ய தகுதி இருக்கான்னு சொல்லுங்கன்னு கேட்டார். அரசர் விலக போறார்னு மனசுக்குள்ள வருத்தப்பட்டாலும் ராமருக்கு தகுதி இருக்கு. நாட்டு மக்கள் அவரை விரும்புறாங்க. தானம், தர்மம், ஒழுக்கம், ஞானம், தூய்மை, நல்லவங்களை போற்றுற குணம், தப்பு செஞ்சவங்களை கண்டிக்கிற விதம், பகைவர்களை அழிக்கிற திறன், இது எல்லாமே ராமர்கிட்ட இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. ராமரை அழைச்சிட்டு வர சொன்னார் தசரதர். தேரோட்டி அரண்மனைக்கு போய் ராமர்கிட்ட அரசர் அவரை வர சொன்னதா சொன்னார். ஏன் எதுக்குன்னு கேட்காம சீதை கிட்டையும் சொல்லிக்காம உடனே புறப்பட்டார் ராமர். ராமர் அரசவைக்கு வந்ததும் அரசர் அவரை ஆற தழுவினார். தன் முதுமை காரணமா அவரை அரசராக்குற தன் எண்ணத்தை சொன்னார். அரசர் சொன்ன வார்த்தைகள் ராமருக்கு பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தல. அதே சமயத்துல இன்னும் பொறுப்பு அதிகமாகுதுன்னு சோர்வும் அடையல. சுக துக்கங்களை சமமா பார்க்குற மனநிலை ராமருக்கு இருந்தது. கஷ்டம்னு நினைச்சு நடுங்கல, அதுக்காக அதை விடணும்னு நினைக்கல. அரச பதவிங்கிறது மக்களுக்கு தொண்டு செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. புகழுக்காக அவர் ஒத்துக்கல. அப்பா கொடுத்த கடமை, அதை தள்ளக்கூடாதுன்னு ஒத்துக்கிட்டார். அடுத்த நாளே முடிசூட்ட ஏத்த நல்ல நாள்னு வசிஷ்டர் கணிச்சு சொன்னார். முடிசூட்டுறதுக்கு முன்னாடி வசிஷ்டரை ராமருக்கு நல்ல அரசருக்கான அறிவுரைகளை சொல்ல சொன்னார் தசரதர். வசிஷ்டர் அறிவுரைகளை கேட்டு ராமர் அரசாள்றது பொறுப்பு அதிகமுள்ள வேலைன்னு புரிஞ்சுக்கிட்டார். ஒரே நாள்ல எடுக்கப்பட்ட முடிவுக்கு உடனே சடங்குகள் ஆரம்பிச்சது. விறுவிறுப்பா வேலைகள் நடந்தது. செய்தி எல்லா இடத்துக்கும் பரவுச்சு. அயோத்தி தேவலோகம் மாதிரி மாறுச்சு. ஊரே சந்தோஷத்துல மூழ்க கூனியால மட்டும் அந்த செய்தியை சகிச்சுக்கவே முடியல. கைகேயி மனசுல விஷத்தை கலந்தாங்க. பரதன் முடிசூடவும் ராமர் காட்டுக்கு போகவும் வரம் கேட்க தூண்டினாங்க. தசரதர் வந்தார். கைகேயியோட அலங்கோலத்தை பார்த்து அதிர்ச்சியானார். வேணுங்கிற வரத்தை கேள் தர்றேனார். கைகேயி வரங்களை கேட்க தசரதர் நிலை தடுமாறினார். அடுத்த நாள் முடிசூட்டு விழா. எல்லா ஏற்பாடுகளும் ஆச்சு. எல்லா பிரமுகர்களும் அரசவையில கூடியிருந்தாங்க. தசரதர் மட்டும் இன்னும் வரல.
வசிஷ்டர் தசரதரை அரசவைக்கு கூட்டிட்டு வர சொல்லி சுமந்திரனை அனுப்பினார். அங்க வந்த சுமந்திரனை கைகேயி ராமரை கூட்டிட்டு வர சொன்னாங்க. ராமர் வந்தார். கடல் சூழ்ந்த உலகத்தை பரதன் ஆழ்வான், நீ பதினாலு ஆண்டுகள் காட்டுக்கு போகணுங்கிறது அரசரோட உத்தரவுன்னு கைகேயி சொன்னாங்க. ராமருக்கு ஆச்சரியமோ அதிர்ச்சியோ இல்லை. அவரோட தாமரை பூமுகம் இன்னும் பொலிவாச்சு. உத்தரவுக்கு எந்த மறுப்பும் சொல்லல. கைகேயிக்கு நன்றி சொன்னார். என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதன்றோ, நான் முடிசூடினா என்ன, என் தம்பி முடிசூடினா என்ன, இதோ இப்பவே காட்டுக்கு போறேன், விடை கொடுங்கன்னு கொஞ்சமும் வருத்தம் இல்லாம கிளம்பினார். ஆக தசரதர் நீ அரசனா ஆட்சி செய்யணும்னு சொன்னப்போ அந்த பதவி தரப்போற பெருமையையும் சுகத்தையும் விரும்பி அதை ஏத்துக்கல. அதனால இவர் சுதந்திரம் பறிபோகும்னு நினைச்சு அதை வெறுத்து ஒதுக்கவும் இல்லை. விருப்பு வெறுப்பு இல்லாம அப்பர் பாடின மாதிரி என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு அரச பதவியை ஏத்துக்க சம்மதிச்சார். கிருஷ்ணர் கீதையில சொன்ன மாதிரி அதோட பலன்களுக்கு ஆசைப்பட்டும் அவர் சம்மதிக்கல. அரசர் ஆகணும்னு அப்பா சொன்னப்போ சந்தோஷத்துல அவர் துள்ளி குதிக்கவும் இல்லை. ஈரேழு ஆண்டுகள் காட்டுக்கு போன அம்மா சொன்னப்போ துக்கத்துல துவண்டு விழுகவும் இல்லை. இன்ப துன்பம் ரெண்டையும் ஒரே மனநிலையில ஏத்துக்கிட்டார். அதே மாதிரி அம்மா காட்டுக்கு போன்னு சொன்னப்போ அம்மா மேல அவர் கோபமும் படல. தீதும் நன்றும் பிறர் தர வாராங்கிற கணியன் பூங்குன்றனார் பாடல் வரிக்கு ஏத்த மாதிரி அதே உவகையோட அதையும் ஏத்துக்கிட்டார். இப்படி ஒரு செயலை விருப்பு வெறுப்பு இல்லாம, பலன் எதிர்பார்க்காம, நானுங்கிற அகங்காரம் இல்லாம, என்னுடையதுங்கிற மமகாரம் இல்லாம, இன்ப துன்பத்தை ஒரே மாதிரி ஏத்துக்கிற மனநிலையோட பற்றுதல் ஏதும் இல்லாம எல்லாத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணிச்சு செய்யறப்போ அந்த செயலை செய்யறதுனால ஏற்படக்கூடிய பாவ புண்ணியம் நம்மளை அண்டாது. அப்படிதான் ஒரு செயல் செய்யணும்னு கிருஷ்ணர் கீதையிலையும் சைவ சித்தாந்த நூல்களும் சொல்லுது.